கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. பிப்ரவரி இருபத்தி எட்டு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் மகா சிவராத்திரி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் ஞானலிங்கத்திற்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. இதில் பிருந்தாவன் சித்தர் தவயோகி ஸ்ரீ ரகோத்தமன் சுவாமிகள் சிறப்பு அபிஷேக அலங்காரம், செம்பாக்கம் செல்வராஜ் சுவாமி திருக்கரங்களால் நடைபெற்ற மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் முன்னாள் காவல்துறை தலைமை இயக்குநர் பாலச்சந்தர், மதுராந்தகம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மேகலா, மதுராந்தகம் கிளை சிறை கண்காணிப்பாளர் கந்தசாமி, ஆலந்தூர் போக்குவரத்து துறை ஆய்வாளர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், ஆரியந்தாங்கால் விஷ்ணு துர்கையம்மன் ஆலய ஸ்தாபகர் மணிபாலன் சுவாமி, வையாவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அமுதா ஏழுமலை, பெங்களூரைச் சேர்ந்த கிருத்திகா குமாரசாமி, எம்ஜிஆர் ரவி, சரளாதேவி, ஆந்திராவைச் சேர்ந்த சித்தூரை சார்ந்த பூர்ணிமா புகழேந்தி. விழாவில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.